நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவின் மூலமாக சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த வீடியோ பதிவு மூலமாக மிகவும் ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரம்ப பிரிவில் படிக்கிற ஒரு பிள்ளை ஒன்று மாசம் ஒன்றுக்கு பதினான்கு லட்சம் ரூபாய் கட்டி படிக்கிறது என்றால் நம்புவீர்களா? இடைநிலை பிரிவிலே படிக்கிற ஒரு மாணவர் இருபது லட்சம் ரூபாயை கட்டி அந்த பாடசாலையில் படிக்கிறார் என்று சொன்னால் ஒரு ஆச்சரியமான தகவலா இல்லையா? அந்த பாடசாலை எங்கே இருக்கிறது, யார் நடத்துகிறார்கள், யாரெல்லாம் படிக்கிறார்கள், படித்திருக்கிறார்கள் போன்ற விடயங்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாடசாலை இந்தியாவின் மும்பை மாநகரத்திலே பல்வேறுபட்ட துறை சார்ந்த நட்சத்திரங்கள், குறிப்பாக சினிமா நட்சத்திரங்கள், விளையாட்டுத்துறை சார்ந்த நட்சத்திரங்கள், வியாபார துறையிலே முன்னணியில் இருக்கிறவர்கள் வாழுகிற மிக முக்கியமான ஒரு இடத்திலே தான் இந்த பாடசாலை அமைந்திருக்கிறது. இந்த பாடசாலையினுடைய பெயர் thirubai ambani international school. பெயரை கேட்ட உடனேயே உங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த பாடசாலை யாருடையது, இந்த பாடசாலையை நிறுவியவர்கள் யார் என்று. வீடியோக்குள்ளே முழுமையாக போறதுக்கு முதல்ல இந்த பாடசாலையை சார்ந்த, இந்த பாடசாலையிலே நடைபெறுகின்ற சில செயற்பாடுகள் சார்ந்த புகைப்படங்களை உங்களுடைய பார்வைக்காக கொண்டு வருகிறேன். முதல் புகைப்படங்களை பாருங்கள், மேலதிகமான விடயங்களை அதை தொடர்ந்து பேசலாம். இந்த பாடசாலை உலகம் வியக்கக்கூடிய வகையிலே ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவிலே தன்னுடைய மகனின் திருமண பந்தத்தை நடாத்தி முடித்த இந்திய பணக்காரர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானியினுடைய குடும்பத்தின் முதலீடு. mukesh ambani தன்னுடைய தந்தை, அதாவது ரியலைன்ஸ் கம்பெனியினுடைய ஸ்தாபகர், மிகப்பெரிய தொழிலதிபர். mukesh ambani இவ்வளவு பெரிய பணக்காரராக இருக்கிறார் என்று சொன்னால் அதனுடைய விதையினை இட்டவர் thirubai ambani. அவருடைய பேரிலே இரண்டாயிரத்தி மூன்றில் இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்தவர் யார் என்றால் திருபாய் அம்பானியினுடைய மருமகள், அதாவது திருபாய் அம்பானியினுடைய மூத்த மகனான முகேஷ் அம்பானியினுடைய மனைவி nitta ambani. nitta ambani என்பவரும் சாதாரணமானவர் கிடையாது. அவரும் இந்திய பணக்கார பெண்களிலே ஒருவர். கிட்டத்தட்ட அவருடைய சொத்து மதிப்பு நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர் என கணிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரியலைன்ஸ் அறக்கட்டளை நிறுவனத்தினுடைய தலைவராகவும் செயல்பட்டு வருகிறார். இந்த பாடசாலையிலே கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர்கள் படித்து வருகிறார்கள். இந்திய மதிப்புமிக்க மிகவும் டிமாண்டான பாடசாலைகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. இங்கே ஆரம்ப பிரிவில் இருந்து இடைநிலை வரைக்குமான வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பாடசாலையில் கல்வி கற்பதற்கு தான் மாதம் ஒன்றுக்கு ஆரம்ப பிரிவைச் சேர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் பதினான்கு லட்சம் ரூபாயும், இடைநிலையைச் சேர்ந்த மாணவர்களாக இருந்தால் இருபது லட்சம் ரூபாயும் கட்டணமாக அறவிடப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் புத்தகங்கள், சீருடைகள், போக்குவரத்து, பரீட்சைகள் என மேலதிக கட்டணங்களும் நிறைய இருக்கிறது. இந்த பாடசாலையில் தான் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் தன்னுடைய மகளை படிப்பிக்கிறார். அது மட்டுமல்லாமல் sharuk khan உம் தன்னுடைய பிள்ளைகளை இந்த பாடசாலையில் தான் படிப்பித்திருக்கிறார். Karina kapoor என்ற பிரபலமான நடிகை தன்னுடைய பிள்ளைகளை இந்த பாடசாலையிலே படிப்பிக்கிறார். இல்லாமல் கிரிக்கெட்டின் கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய sachin denndulkar கூட தன்னுடைய மகளான ஷாரா டெண்டுல்கரை இந்த பாடசாலையில் தான் படிப்பித்தார். இதைவிட பரபரப்பாக இப்பொழுது பேசப்படுகின்ற ஒரு நடிகையான javi kapoor கூட இந்த பாடசாலையில் படித்தவர்கள் தான். பாருங்கள், இவ்வளவு பணத்தை கொட்டி இவ்வளவு காசை கொட்டி பிள்ளைக்கான கல்வியை பெற்றுக் கொள்கிறார்கள். பதினான்கு லட்சம் இருபது லட்சம் என்று சொன்னால் ஒரு பிள்ளையினுடைய ஒரு வருடத்துக்கான கல்வி செலவு என்ன? அந்த பிள்ளை ஏஎல் வரைக்கும் படித்து முடிக்கும் போது அந்த பிள்ளைக்கு செலவிடுகின்ற பணத்தினுடைய பெறுமதி என்ன? இவ்வளவு பணத்தை அறவிடுகின்ற அந்த பாடசாலையில் என்னென்ன வசதி இருக்குன்றதான் தெரியல. நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கிறவர்கள், விளையாட்டுத்துறை, சினிமா துறை மற்றும் வர்த்தக துறையிலே முன்னணியில் இருக்கின்றவர்களுக்கு இந்த பணத்தொகை சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த பணத்தொகையினை இலங்கைக்கு இலங்கை ரூபாய்க்கு மாற்றி பார்க்கும் போது எங்களுக்கு தான் மண்டை வலிக்குது. இது இப்படி இருக்க, இந்த விடயங்கள் எல்லாம் ஒருபுறம் இப்படி இருக்க, இந்தியாவினுடைய மறுபக்கத்தை பார்க்கலாம். மூன்று வேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாத ஏராளமான சிறுவர்கள் வாழ்கிறார்கள். அடிப்படை வசதிகள், குறிப்பாக கழிப்பறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், வெள்ளம் வந்தா கூட தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான இட வசதிகள், மருத்துவ வசதிகள் இல்லாமல் அரச பாடசாலைகளில் சென்று கூட சிறுவர்கள் படிப்பதற்கு கூட வசதி வாய்ப்புகள் இல்லாமல் சிறுவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்தியாவில். இந்தியாவிலே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளை பாருங்கள். கிட்டத்தட்ட ஒன்பது தசம் ஏழு சதவீதமான சிறுவர்கள் இப்பொழுதும் ஏழ்மை நிலையில் தான் இந்தியாவில் இருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை என்பது ஐந்து சிறுவர்களில் ஒரு பிள்ளை என்ற அடிப்படையில் நாங்கள் பார்க்கலாம். இந்த எண்ணிக்கை என்பது ஏனைய நாடுகளோடு ஒப்பிடும்போது அதிகமாகத்தான் இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் பத்து சதவீதமான சிறுவர்கள் மட்டும்தான் நகரப்புறங்களை அண்டிய பிரதேசத்திலே வாழ்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான பிள்ளைகள் அடிப்படை வசதிகளற்ற கிராமப்புறங்களிலே தான் வாழ்கிறார்கள். அப்படி இருக்கும்போது கல்வியை ஒரு முதலீடாக கொண்டு பணக்கார வர்க்கம் தங்களுடைய பணத்தை அதற்குள்ளே முதலீடு செய்து நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம் என்று நினைப்பது நியாயமா? கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இவர்களிடம் இருக்கிற பணத்தை கொண்டு பார்த்தால் இந்தியாவின் கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய அரச பள்ளிகளுக்கு சென்று கற்பதற்கு வசதி இல்லாத, அடிப்படை வசதிகள் இல்லாமல் கஷ்டப்படுகின்ற பல லட்சக்கணக்கான சிறுவர்களுக்கு கல்வியை இலவசமாக கொடுக்க முடியும், நல்ல வசதி வாய்ப்புகளோடு. ஆனால் செய்வார்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால், பிரியோசனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். மற்றும் ஒரு வீடியோவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.